தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். கண்கள் என்பது ஒளியை உணர்வதற்கு உதவும் ஒரு உறுப்பு. கண்கள் சுற்றுப்புறத்தில் உள்ள ஒளி, இருளை, காட்சிகளைக் கண்டு உணரக்கூடியது. இரு கண்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்து ஒரே முப்பரிமாணத்தை காண உதவுகின்றன. கண்ணின் அனைத்து பாகங்களும் ஒன்றாக இணைந்து ஒரு குழுவை போன்று இயங்கி நமக்கு பார்வை அளிக்கிறது. கண்களின் பார்வை கூர்மையை செல்களே தீர்மானிக்கின்றன. இப்படி குழுவாக இயங்குகின்ற கண்ணின் வீக்கம் ஏன் வருகிறது? கண்களில் வீக்கம் உண்டாவதற்கான காரணம் என்ன? இதனையே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்லப் போகின்றோம். கண்களில் வீக்கம். கண்களில் வீக்கம் என்பது கண்களின் கருவிழிகளை சுற்றியுள்ள வெண்மை நிற பகுதி வழக்கத்துக்கு மாறாக பெரியதாக காணப்படும். இதை மருத்துவ ரீதியில் இயல்புக்கு மீறி கண்விழி பிதுங்கியிருத்தல் என்று சொல்லப்படும். கண் பார்வை பாதிக்கும். கண்களில் உள்ள தசை மற்றும் திசுக்களில் ஏற்படும் வீக்கத்தால் கண்கள் அதன் துளைகளில் இருந்து வெளியே நீட்டிக்கொண்டு இருக்கும். இது மிகவும் அபாயகரமானது. ஏனென்றால் இது விழி வெண்படலத்தை வெளிப்படுத்துகிறது மற்றும் கண்களை ஈரமாக வைக்காமல் வறட்சியுற செய்கிறது. அது மட்டுமல்ல, பாதிப்பு அதிகமாக இருப்பின் அது பார்வை நரம்பை அதிகமாக அழுத்தத்துக்கு உள்ளாக்கி பார்வை இழப்பை ஏற்படுத்தும். இது ஒரே ஒரு கண்ணில் இருப்பின் மிகவும் அபாயகரமானது. தைராய்டு சுரப்பி கண்களின் வீக்கத்துக்கு தூண்டுதல்களை ஏற்படுத்துகிறது மற்றும் கிரேவ்ஸ் எனப்படும் தைராய்டு சுரப்பி. கண்களின் வீக்கத்துக்கு முக்கிய காரணம் கிரேவ்ஸ் தைராய்டு சுரப்பியை அதிகமாக தூண்டிவிடுகிறது. ஹைபர் தைராய்டையும் ஏற்படுத்தும். கிரேவ்ஸ் நோய்க்கான அறிகுறிகள் இவைகள்தான். ஒன்று, எடை இழப்பு. இரண்டு, பசி அதிகரிப்பு. மூன்று, கவலை, அமைதியின்மை, நடுக்கம், எரிச்சல், தூக்கமின்மை. நான்கு, அதிக வியர்வை. ஐந்து, மார்பு வலி, படபடப்பு. ஆறு, மூச்சு திணறல், சுவாசிப்பது கடினம். ஏழு, ஒழுங்கற்ற மாதவிடாய். எட்டு, தைராய்டு. ஒன்பது, கண்களில் வீக்கம். பத்து, பார்வை கோளாறுகள். இவை அனைத்தும் கிரேவ்ஸ் நோய்க்கான அறிகுறிகள். கண்களின் வீக்கத்துக்கு இன்ன பிற காரணங்களும் உள்ளன. ஒன்று, கண்களுக்கு பின்னால் இரத்தப்போக்கு உண்டாகும் காயம். இரண்டு, வாஸ்குலர். மூன்று, நரம்பு புற்றுநோய். நான்கு, தொற்று. சிகிச்சை முறைகள் இவைகள்தான். சொட்டு மருந்து, சன்கிளாஸ் அணிவது, கதிர்வீச்சு மூலம் கட்டிகளுக்கு சிகிச்சை செய்தல், சேதமடைந்த இரத்த நாளங்களுக்கு சிகிச்சை அளித்தல்.
கிரேவ்ஸ் மூலம் கண்களில் வீக்கம் ஏற்பட்டால் கொடுக்கப்படுகின்ற சிகிச்சைகள் இவை: தைராய்டு எதிர்ப்பு மருந்து, தைராய்டு சுரப்பி நீக்கம், ஹார்மோன்கள் மாற்று சிகிச்சை, தைராய்டு சுரப்பி செயல்பாட்டை குறைக்க கதிர்வீச்சு மூலம் சிகிச்சை. இவ்வாறு இந்த நோய்க்கு சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறது. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் கண்களில் உண்டாகும் வீக்கத்திற்கு காரணம் என்ன என்பது பற்றி சொன்னோம். அத்தோடு அதற்கான சிகிச்சை முறைகளையும் நாம் குறிப்பிட்டோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.